அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், மூமினான முஸ்லீமாக இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்னென்று உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஏழு நோன்புகளை நாம் முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டு இரவு வணக்கத்தையும் நாம் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். நாம் தொடர்ச்சியாக இந்த மாதத்தினுடைய சிறப்பே அல்லாஹ் வேதத்தை அருளியதுதான் என்பதை நாம் பார்த்தோம். எனவே அந்த அந்த வேதத்தை, அந்த குர்ஆனை நாம் பொருள் உணர்ந்து அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் அதனுடைய விளக்கத்தை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற இந்த வசனத்திற்கு உண்டான பொருளையும் விளக்கத்தையும் நாம் பார்ப்போம். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், இஹ்தினா எங்களுக்கு காட்டு, இஹ்தினா எங்களுக்கு காட்டு, அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் நேரான வழியை எங்களுக்கு காட்டு. யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு, யா அல்லாஹ் எங்களை நேரான வழியில் செலுத்துவாயாக என்று பிரார்த்திக்கக்கூடிய ஒரு வசனம் இந்த வசனம். இதில் நாம் அல்லாஹ்விடத்தில் நேரு வழியை கேட்கின்றோம். அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் நேரான வழி என்பது என்ன அப்படின்னா, அல்லாஹும் அவனது தூதரையும் பின்பற்றக்கூடிய வழி, அல்லாஹையும் அவனது தூதரையும் பின்பற்றக்கூடிய ஒரு வழி, சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வழி, சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வழி. அதே போன்று சிராத்தல் முஸ்தகீம் என்பதுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவேதத்தை குறிக்கும், இஸ்லாத்தை குறிக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே சிராத்தல் முஸ்தகீம் என்பது அது நேரான வழியை, இஸ்லாத்தை குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம் சொல்லி இதை விளக்குகிறார்கள். என்ன உதாரணம் என்றால், இந்த சிராத்தல் முஸ்தகீம், இந்த வழி என்பது இரு புறமும் சுவரை கொண்ட சுவர் உள்ள ஒரு பாதையாக இருக்கிறது. ரெண்டு பக்கமும் சுவர் கட்டப்பட்ட ஒரு பாதையாக இருக்கிறது. இந்த ரெண்டு சுவரும் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய சட்ட வரையறைகளை குறிக்கிறது. இதைத்தான் மார்க்க அறிஞர்கள் இந்த ரெண்டும் குர்ஆன் சுன்னா என்று கூறுகிறார்கள். அப்ப நாம் இந்த பாதை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேரான வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழி காட்டு என்பது இதனுடைய பொருள் இதோடு முடிந்தடைந்து இதோடு முடியல. எங்களுக்கு நேரான வழி காட்டு என்பதோடு இந்த பொருள் முடியவில்லை. இதையும் தாண்டி இதனுடைய பொருள் மிக விசாலமான இருக்கு. இதனுடைய பொருள் மிக விசாலமானதாக இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று, இது நேரான வழி. ரெண்டு, இது நேரான வழிதான் என்று திருப்தியை என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்து. இது நேரான வழி. ரெண்டாவது என்னது? இது நேரான வழிதான் என்ற திருப்தியை என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்து. மூன்றாவது, இந்த பாதையில் நடப்பதற்கான ஆசையையும் ஆர்வத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்து. இந்த வழியில் நடப்பதற்கு எங்களுக்கு ஆசையையும் ஆர்வத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்து. அதே போன்று நாலாவது, இவ்வழியில் செல்லும் போது ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அனைத்தையும் எங்களுக்கு லேசாக்கு. இந்த வழியில் இந்த பாதையில் நடந்து செல்லும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் எங்களுக்கு லேசாக்கு. அஞ்சாவது, இந்த வழியில் முளைக்கின்ற சிறு சிறிய சிறிய பாதைகளை விட்டு, சிதறி போவதை விட்டு, இந்த வழியை விட்டு பிரிந்து போவதை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு அளி, எங்களை பாதுகாத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய ஒரு முழுமையான விளக்கமாக இதில் இருக்குது. எனவே இது அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல அஸ்ராத் இருக்குல்ல, இதுல வந்து அலிஃப்லாம், அஸ்ராத் என்பது அலிஃப்லாம் சேர்ந்து வரும். இஹ்தி அஸ்ஸிராத்தல் என்று இருக்கு. இந்த அஸ்ஸிராத்தல் என்பதற்கு மார்க்க அறிஞர்கள் தப்சீர் உலமாக்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த அலிஃப்லாம் என்பது ஒப்பந்தத்தை குறிக்கிறது. அந்த அலிஃப்லாம் என்பது என்னது? ஒப்பந்தத்தை குறிக்கிறது. அது என்ன?
அதுதான் நேர்வழி. அந்த நேர்வழி, that right way. அல் அலிஃப்லாமுக்கு என்னது? That right way, அதுதான் நேர்வழி. அடியார்களுக்கும் இறை அடியானுக்காக அடியானுக்காக இறைவனே திறந்து வைத்த ஒரு வழி, அடியானுக்காக இறைவனே ஏற்படுத்திய ஒரு நேரான வழி. ரெண்டு. மூணாவது, இவ்வுலக வெற்றிற்கும் மறுமை வெற்றிற்கும் உத்தரவாதம் அளிக்கும் ஒரு வழி. இம்மை வெற்றிக்கும் மறுமை வெற்றிற்கும் உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு வழி. நான்காவது, இறை தூதர்களும் நபிமார்களும் காட்டிய அழைத்த ஒரு வழி. இறை தூதர்களும் நபிமார்களும் அழைத்த ஒரு வழி. அஞ்சு, நல்லடியார்கள் சான்றோர்கள் என்றென்றும் நடந்து சென்ற ஒரு வழியாக இருக்கிறது. இப்ப நல்லவர்கள் சான்றோர்கள் அனைவரும் சென்ற ஒரு வழியாக இருக்குது. அப்போ இந்த அலிஃப்லாம் அஸ்ஸிராத் என்பது நேரான வழி என்பது அந்த நேரான வழி, அது ஒப்பந்தம் ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த முன்னே குறிப்பிடப்பட்ட அந்த வழியை குறிக்கிறது. அப்போ இந்த நேர்வழியை ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இன்னொரு முறை சொல்லி காட்டுறாங்க, கையில குச்சி வச்சு கோடு போட்டு காட்டுறாங்க. ஒரு தரையில ஒரு கோடு போடுறாங்க, நேரான ஒரு கோடு போடுறாங்க. அதுக்கு பிறகு பக்கத்துல ரெண்டு கோடு கிராஸ்ல போடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை போட்டுட்டு இந்த ஒரு நேரான கோடு இருக்குத, இதுதான் அல்லாஹ்வுடைய நேரான வழி. இந்த கோடு என்பது அல்லாஹ்வின் நேரான வழி. இந்த குறுக்கும் நடுக்குமாக இந்த போது இந்த வழி, இது சைத்தானுடைய வழி. இந்த வழியினுடைய வாயில், இந்த வழி இந்த வழியினுடைய வாசலில் ஒவ்வொரு வாசலில் தலைமாட்டிலும் ஒவ்வொரு வாசலிலும் ஒவ்வொரு சைத்தான் நின்று கொண்டு அடைத்து கொண்டிருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எனவே நேரான வழி என்பது அந்த நேரான வழியை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதாவது நம்ம இஹ்தி நஸ்ஸிராத்தல் அஸ்ஸிராத்தல், யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த நேரான வழியை எங்களுக்கு காட்டுவாயாக என்று நாம் கேட்கிறோம். அப்ப அந்த சைத்தான் அழைக்கக்கூடிய வழி இருக்குதுல்ல, அது நேரான வழி இல்லை. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலிஃப் லாம் இல்லாம சொல்லி காட்டுறான். எங்க முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூணாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், மின் தூனில்லாஹி ஃபஹ்தூஹும் இலா சிராத்தில் ஜஹீம். அங்க அலிஃப் லாம் அல்ல, இலா சிராத்தில் ஜஹீம். ஜஹீம்னா நெருப்பு, நரக நெருப்பு. அப்ப இவர்கள் நரக நெருப்புடைய வழி, இவர்கள் அழைக்கிறார்களே இந்த வழி, இந்த வழி மின் தூணில்லாஹி, அல்லாஹ்வை இல்லாமல், அல்லாஹ்வுடைய துணை இல்லாமல், அல்லாஹ்வை உதவி இல்லாமல் செல்லக்கூடிய வழி இருக்குல்ல, இது எந்த பாதை வழி? சைத்தான் அழைக்கக்கூடிய நரகத்துக்குள்ள வழி என்று அந்த இடத்தில் நரகத்துக்குரிய வழியை அலிஃப்லாம் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். எனவே அல்லாஹ் அந்த ஒப்பந்தம் செய்த நபிமார்களை கொண்டு அழைத்த, அல்லாஹ் வேதங்களை கொடுத்து அந்த வழியை நமக்கு காட்டிய அந்த வழியை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருவாயாக என்று நாம் பிரார்த்திக்கிறோம்.
இது நாம் ஒவ்வொரு நேரமும் பிரார்த்திக்க வேண்டும். ஒவ்வொரு நேரமும் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த வழியை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதினேழாவது அத்தியாயத்தின் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். என்ன? மின்தூன் இல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதினேழாவது அத்தியாயத்தின் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஓ மை ஹதில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத். யார் யாரை அல்லாஹ் நேர்வழி செலுத்துகின்றானோ அவர்தான் நேர்வழி பெற்றவர். ஓ மை ஹதில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத். யாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்தினானோ அவர்தான் நேர அவர்தான் நேர்வழி பெற்றவர், அவர்தான் நேர்வழி அடைந்தவர். ஒமை யுதுலில் ஃபலன் தஜித லஹும் அவுலியா மின் தூனிஹி. இன்னும் யாரை அவன் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. அப்ப இங்க அவுலியா யாரு தான்? அல்லாஹ் தான். அப்ப அல்லாஹ் ஒரு ஆளை வழிகேட்டில் விட்டு விட்டான் அப்படின்னா அவனை தவிர அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேற யாரும் கிடையாது. அப்ப நம்ம அல்லாட்ட தான் என்ன செய்யணும்? நம்ம அந்த நேரான வழியை கேட்கணும். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நான் தொழுதுட்டு இருக்கிறேன், அந்த ஐந்து நேரம் தொழுகையிலையும் எனக்கு நேரான வழியைத்தா எனக்கு நேரான வழியத்தா கே நேரான வழியத்தான் இருக்கிறேன் நான். அப்ப நேரான வழியில இருந்துக்கிட்டு அப்ப நேரான வழியை நான் கேட்கறது அது எப்படி அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். இதை நாம் வந்து சரியான முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்ன துவா தெரியுமா? யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உதை இதயங்களை பிரட்டக்கூடியவனே, எப்படி இதயங்களை பிரட்டக்கூடியவனே, எங்கள் இதயங்களை உங்களுடைய உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெற செய்வாயாக. எப்படி உள்ளங்களை பெரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெற செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த துவா கேட்டுட்டு அந்த ஹதீஸ்ல வருது, சும்ம கர, பிறகு அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனத்தை ஓதி காமித்தார்கள், ஓதினார்கள். என்ன? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இந்த வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. என்ன? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைதனா, எங்கள் இறைவா நீ எங்களுக்கு நேர்வழி காட்டியதற்கு பிறகு எங்கள் உள்ளங்களை எங்கள் இதயங்களை அதிலிருந்து சருகி விடுமாறி அதிலிருந்து திருப்பி விடு விட்டு விடாதே, அதிலிருந்து நீ திருப்பி விடாதே, அதிலிருந்து சருகி விடுமாறு நீ செய்து விடாதே.
அப்போ ஹிதாயத்து கிடைத்ததுக்கு பிறகு அந்த ஹிதாயத், அந்த நேர்வழியிலிருந்து எங்களுடைய உள்ளத்தை நீ என்ன செய்து விடாதே, பெரட்டி விடாதே என்று அல்லாஹ் துஆ கேட்க சொல்றான் குர்ஆன்ல. மூணாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ ஒவ்வொரு மூமினும் நாம் நபியே துஆ கேட்டிருக்காங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? அந்த துஆவை கேட்கணும். அப்போ இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வ இன்ன கல்பன யதகல்லம், உள்ளம் புரட்டப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம், அதனுடைய புரட்டப்படும். கல்பு பைன உஸ்புஐனி மின் அஸாஹிபிஹில்லாஹ், அவருடைய இதயம் அல்லாஹ்வுடைய இரண்டு விரலுக்கு இடையில் உள்ளது. அவருடைய இதயம் யாருக்கு இடையில் உள்ளது? அல்லாஹ்வுடைய ரெண்டு விரலுக்கு இடையில் உள்ளது. ஃபஇன் ஷா அகாமஹு, அல்லாஹ் யாருக்கு யாருக்கு அல்லாஹ் விரும்புகிறானோ, இன்ஷா அல்லாஹ் யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு அந்த அகாமஹு, அந்த இதயத்தை, அந்த உள்ளத்தை நிலை பெற செய்வான். வ இன் ஷாஅ, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அஸாகஹு, அதை வழித்தவர செய்து விடுவான். அதனால தான் ஃபனஸ்அலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதனால தான் ஃபனஸ்அலுல்லாஹ் நாம் கேட்கின்றோம், ரப்பனா லா துஸிக் குலுபனா பாதி இது ஹதைதனா, எங்களுடைய இறைவனே எங்களுக்கு நேரான வழியை காட்டியது பிறகு எங்களுடைய உள்ளத்தை அதிலிருந்து திருப்பி விடாதே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அப்ப இஹ்தினஸ் ஸிராத் என்னுடைய பொருள், நாம் எப்பொழுதும் எனி டைம் நான் கேட்டுக்கொண்டிருக்கணும். ஏன்னா நம்மளோட உள்ளத்தை திருப்பி விடக்கூடாது. ஏன்னா வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்து முடிஞ்ச உடனே அந்த அந்த மனிதரை பார்க்கக்கூடியவராக இருப்பாங்க. திருப்பி கொஞ்ச நாள் அந்த மனிதர் அப்படியே ரெண்டாவது மூணாவது சபுக்கு போனாரு. திருப்பி அப்படியே கடை சபுக்கு போயிட்டாரு. திருப்பி அந்த பள்ளிவாசலுக்கே வரல. கொஞ்ச நாள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரை விசாரிக்கிறார், அவர் இஸ்லாத்தை விட்டே போயிட்டார் என்று கேள்விப்பட்டாங்க. அப்போ வரலாற்றில் நபியை பார்த்தவர்கள் கூட நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபியை ஏற்றுக்கொண்ட பிறகும் வழி தவறி சென்ற எத்தனையோ பேரை நாம் வரலாற்றை பார்க்கிறோம். அதே போல மாஷா அல்லாஹ், அந்த ரமலான் மாதத்துல நாம் நேர்வழி பெற்று நாம் நன்மையை பெற வேண்டும் என்று பள்ளியும் குர்ஆனும் தொழுகையுமாக நம்ம இருப்போம். அப்படித்தானே? எப்படி இருப்போம் நம்ம? தொழுகை, குர்ஆன் எந்த அளவுக்கு என்றா, ஸ்கூல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போறேன், ஸ்கூல்ல அந்த இன்ரோல் இன்ரோல் டைம் இருக்குல்ல, அந்த கேப்ல கூட குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ ஒரே குர்ஆன் கையும் தொழுகையும் இரவு தொழுகையும் வணக்கமும் வழிபாடும் இருப்பாங்க. ஆனா ரம்லானுக்கு பிறகு பள்ளி பக்கமே எட்டி பார்க்க மாட்டோம். அப்போ நம்மளுடைய உள்ளங்கள் என்ன ஆயிருச்சு? அப்போ நம்மளுடைய நேர்வழி என்ன ஆயிருச்சு? அப்போ நம்ம அல்லா இடத்துல இந்த ரமலான் மாதத்தில் நம்ம அழுது நாம் என்ன செய்யணும்? யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் நான் எப்படி உன்னுடைய இல்லத்தின் பக்கமும் உன்னுடைய மார்க்கத்தின் பக்கமும் உன்னுடைய வேதத்தின் பக்கமும் என்னுடைய உள்ளம் எப்படி சாஞ்சி இருந்ததோ அதே போல மற்ற காலங்களிலும் என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் நிலை பெற செய்வாயாக என்று நாம் அல்லாஹ் அடிக்கடி துவா கேட்கணும். எனவே நாம் நேர்வழியை நம்ம துவா கேட்கணும். அல்லாஹ் சொல்றாங்கள, வலா தமூதுன்ன இல்லா வன்து முஸ்லிமோன், நீங்கள் முஸ்லீமாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்வது போல நாம் இறுதி வரைக்கும் எந்த தடுமாற்றம் இல்லாமல் இறுதி வரைக்கும் நாம் நேர்வழியோடு அந்த நேர்வழியிலே நாம் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அப்ப நம்ம இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்று நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கும்போது, யா அல்லாஹ் எனக்கு இந்த நேர்வழியை தான் அல்லாஹ், இந்த நேர்வழி தந்ததுக்கு உனக்கே எல்லா புகழும், இந்த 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 நேர்வழியில் என்னை நிலை பெற மரணி மரணம் வர வரைக்கும் இந்த நேர்வழியில் என்னை நிலைத்திருக்க செய்வாயாக என்று நாம் அடிக்கடி துவா கேட்கணும். அந்த வாய்ப்பை அல்லாஹ் இயற்கையாகவே நம்மளுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே இந்த பிரார்த்தனையை நாம் அடிக்கடி கேட்டு நாம் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் மரணிக்கிற வரைக்கும் நாம் அதே நேர்வழியில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேர்வழியில் வைத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.